இந்த சிம்ம ராசிக்கு மாதம் போனா ஒரு மாதம் நல்லா இருக்கு, ஒரு மாதம் பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத பிரச்சனைகள். அந்த மாதிரியாக ஒவ்வொரு மாதமும் சில புதுசு புதுசான சில பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதனே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பண்றதுக்கு தயாராக இருக்கிறார். ஏன்னா நீசமாக போகக்கூடிய அந்த ராசிநாதனே நீசமாக போறாரு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு மனசுல ஒரு பிடிப்பில்லாத ஒரு சூழ்நிலை, வாழ்க்கையவே விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எவ்வளவுதான் நீங்க சில முயற்சிகளை அந்த இடத்துல எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட்லெஸ்ஸா, அதாவது அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான ஒரு மதிப்பு, அங்கீகாரம், ஒரு திறமைக்கு ஏற்ப ஒரு வருமானம், இதெல்லாமே உங்களுக்கு தடைபட்டு தான் இருக்கு. உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில், ஏற்கனவே சந்திரன் மீது கேது போயிட்டு இருக்கிறாரு, இதுல ராசிநாதன் வேற நீசமா அடையிறதுனால ஒரு சில குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதமும் உங்களுக்கு நீடிக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அதாவது யார் யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இருக்குதோ இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் அதிகமாக இருக்கு. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்தின் பிற்பகுதியில ஒரு 20 தேதிக்கு மேல அதுல இருந்துலாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம், அந்த கோர்ட்டு கேஸ்ல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அக்டோபர் மாத பலன். கடைசி ஸ்கிப் பண்ணாம பார்க்கும்போது உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியாக அடுத்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. சுக்கிரனாகப்பட்டவர் 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் பயிற்சி ஆகிறாரு. அடுத்து உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய 2ஆம் இடத்துல மாதத்தின் முற்பகுதியில பயணிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில, அதாவது 18ஆம் தேதி அக்டோபர்ல இருந்து அவர் அந்த 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த துலாம் ராசியில நீச்சம் பெற போறார். இந்த சிம்ம ராசிக்கு மாதம் போனா ஒரு மாதம் நல்லா இருக்கு, ஒரு மாதம் பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத பிரச்சனைகள். அந்த மாதிரியாக ஒவ்வொரு மாதமும் சில புதுசு புதுசான சில பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதனே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பண்றதுக்கு தயாராக இருக்கிறார். ஏன்னா நீசமாக போகக்கூடிய அந்த ராசிநாதனே நீசமாக போறாரு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு மனசுல ஒரு பிடிப்பில்லாத ஒரு சூழ்நிலை, வாழ்க்கையவே விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எவ்வளவுதான் நீங்க சில முயற்சிகளை அந்த இடத்துல எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட்லெஸ்ஸா, அதாவது அந்த எஃபர்ட்டுக்கு உண்டான ஒரு மதிப்பு, அங்கீகாரம், ஒரு திறமைக்கு ஏற்ப ஒரு வருமானம், இதெல்லாமே உங்களுக்கு தடைபட்டு தான் இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே எங்களுக்கு எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில், ஏற்கனவே சந்திரன் மீது கேது போயிட்டு இருக்கிறாரு, இதுல ராசிநாதன் வேற நீசமா அடையிறதுனால ஒரு சில குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதமும் உங்களுக்கு நீடிக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. அதே சமயத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இன்னும் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த புதன் உச்சமா இருந்தார். கடந்த ஒரு மாதமாக உச்சமா இருந்ததுனால நிறைய சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில பதவிகள், சில ஒரு அங்கீகாரங்கள் இது எல்லாமே கிடைச்சிருக்கும். அந்த பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் சில தொந்தரவுகள் அப்படின்றது இந்த மாதத்துல அந்த சூரியனுடைய பெயர்ச்சியினால ஏற்பட போகுது. அது ஒரு மாதத்திற்கு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் ஒரு பதவி ப்ரமோஷன்ஸ் வந்திருக்கோ, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புல கிடைச்சிருக்கோ, அவங்க எல்லாருமே உங்களுடைய மனசை அலைபாய விடாம உங்களுடைய அந்த அங்கீகாரத்திற்கு உண்டான உங்களுடைய போஸ்டிங்க்கு உண்டான சில பொறுப்புகளோடு நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சில நன்மைகள் மாதிரி வேற எந்த மாதத்திலயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு அந்த உங்களுடைய டெசிக்னேஷன் தான் கொஞ்சம் லோவா இருக்குமே ஒழிய, பட் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ரொம்ப திறம்பட செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால அந்த டெசிக்னேஷனுக்கு பெருமளவு மதிப்பு கொடுக்காம உங்களுடைய ஒர்க்கை மாத்திரம் நீங்க உள்ள இன்புட்டா கொடுங்க. கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துல நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு இன்னும் மேலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. யார் யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்திற்கு உண்டான எக்ஸாம்ஸ் எழுதுறீங்களோ, நிறைய மாணவ செல்வங்கள் பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டான தேர்வு முறைகளை எழுதிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. விடாம முயற்சி செய்து சில பேர்லாம் எழுதிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, மேடம் எனக்கு இந்த மாதம் எனக்கு வேலை கிடைச்சிடுமா, நாங்க இது மாதிரி எழுதிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய தசாபுத்திப்படி நம்ம சில பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் தேர்வுகள் எழுதுறதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய முயற்சிகளை நல்லாவே போடுங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய தேர்வுகள்லையும் நல்லா போடுங்க. சூரியன் நீச்சமாகும் போது இந்த அரசாங்க தேர்வுகள் எல்லாம் வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு அமைப்புகள் என்றது கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பெருமளவு நீங்க கடினமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போய் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில செட் ஆகி வந்திருக்கும். அதனால அந்த சூரியன் நீச்சமாகக்கூடிய நேரத்துல எழுதக்கூடிய தேர்வுகள் எல்லாமே மிகவும் ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய 4ஆம் இடத்துல மாதத்தின் இறுதியில அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வர்றதுனால இந்த மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்றது அதிகமான பேருக்கு அதிகப்படியாக இருக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கோ இல்ல அடுத்தடுத்து நகைகள் சேர்க்குவதற்கோ அடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்டா ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அந்த மாதிரியான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல நீங்க ஈடுபடக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருமளவு ஒரு சப்போர்ட்ன்றது அவங்களோட சேர்ந்து நீங்க சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு டைம். பினான்சியல் ரீதியாகவோ இல்ல பிசிக்கலாவோ அவங்களோட சேர்ந்து பயணிப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய தொழில் முறை மீதான சில விஷயங்கள், அதாவது யார் யாருக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் இருக்குதோ இந்த சிம்மராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் அதிகமாக இருக்கு. அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்தின் பிற்பகுதியில ஒரு 20 தேதிக்கு மேல அதுல இருந்துலாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம், அந்த கோர்ட்டு கேஸ்ல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போது. உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பத்தி யோசிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய சிம்மராசி என்பர்கள் அவர்கள் குழந்தைகளுக்கு உண்டான சில நல்ல ஃபியூச்சர் பிளான்ஸ் எல்லாம் போடுறதுக்கு உண்டான ஒரு டைமாக இருக்கும். அடுத்து நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களால அந்த தொழிலை கவனிக்க முடியாத இந்த நேரத்துல உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த தொழிலை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான ஒரு மாதமாக இருக்க போது. உங்களுடைய எண்ணங்கள்ல சில நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் அதை பத்தி ரொம்ப யோசிக்க வேண்டாம். சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய முயற்சிகள்லையும் உங்களுடைய ஒர்க்லையும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பண வரவுகள் ஆட்டோமேட்டிக்காக வர்றதுக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சாதகமான பலன். யார் யாரெல்லாம் வெளிநாட்டுல இருந்துட்டு அங்க உங்களுக்கு அடுத்த விசா உங்களால மாற்ற முடியாம தவிச்சிட்டு இருக்கிறவங்க, இப்போ டெம்பரரி விசால போறவங்க அங்க உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சும் உங்களுக்கு உண்டான நிரந்தர விசாக்காக ட்ரை பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரங்களின்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி பலன்கள்ல உங்களுடைய திருமண அமைப்புகள், அடுத்து உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள். ஏன்னா சிம்மராசி என்பர்கள் கடந்த ஒரு வருஷமாக தொழில்ல இறங்கி இருக்கிறீங்க. நிறைய சிம்மராசி என்பர்கள் வேலைக்கு போயிட்டு இருந்து இப்போ ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலாக தான் அந்த தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இறங்கி இருக்கிறீங்க. அதுல ஒரு சின்ன நெருடல் இருக்கு. நம்ம தவறான ஒரு பாதைக்கு வந்துட்டோமா, வேலையிலிருந்து வேற இடத்திற்கு வந்துட்டோமா அப்படின்ற ஒரு நெருடல் இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தியின் அடிப்படையில உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் நீங்க அழகா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த நம்பருக்கு கீழே வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.